கண்டிப்பா உங்களுக்கு PCOD போகும். இயற்கையாவே குழந்தை கருத்தரிக்கும். இயற்கையா எப்படி குழந்தை கருத்தரிக்க வைக்கிறது அப்படின்னா, ஹஸ்பண்ட் வந்து தினமும் நைட்டு ஒரு செவ்வாழை வெத்தலை பாக்கு ஜீரணத்துக்கு அந்த களிப்பாக்கு வச்சு சுண்ணாம்பு வச்சு மென்னு முழுங்கும் போது நமக்கு அந்த ஸ்பெர்ம்ல டென்சிட்டி, துவர்ப்பு தன்மை, பிசுபிசுப்பு தன்மை அதிகமாக்கும். பெண்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பெரண்டை டெய்லியுமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே பெரண்டை துவையல் எடுத்துக்கணும். 3 மாசம் தொடர்ந்து சொல்றேன் நான். வாழைப்பூ பொரியல் வாரத்துக்கு 3 நாள். துவர்ப்பு சார்ந்த உணவுகள்ல வெண்டைக்காய், சுண்டைக்காய் இதெல்லாம் எடுக்கும்போது நீங்க எங்ககிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வாங்கன்னு சொல்லல, நீங்க அலோபதிக்கு போக வேண்டாம்னு நான் சொல்லல. ஒரு 6 மாசம் இயற்கை சார்ந்த உணவுகளை எடுத்துட்டு இதை ஃபாலோ பண்ணி பாருங்க, அழகா குழந்தை கருத்தரிக்கும். வெளி உணவை தவிர்த்துனீங்கனாவே PCOD சரியாகும். ஒரு நாளைக்கு காலையில 1 மணி நேரம் வாக்கிங், சாயங்காலம் 1 மணி நேரம் வாக்கிங், கண்டிப்பா உங்களுக்கு PCOD போகும். இயற்கையாவே குழந்தை கருத்தரிக்கும். நாங்க இதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன கொடுக்குறோம் அப்படின்னா, பச்சில மூலிகையோட சில கசாயங்கள். ஃபேட்டி லிவர் இருந்ததுன்னா கண்டிப்பா கருத்தரிக்கிறது நடைபெறது ரொம்ப கிரிட்டிக்கலா தான் இருக்கும். நான் சொல்றது, நீங்க ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான், இயற்கையோட சேர்ந்து வாழ்ந்தா மட்டும்தான், இயற்கையோட உணவை எடுத்தா மட்டும்தான் ஆரோக்கியமான உங்க அடுத்த சந்ததியை இந்த உலகத்துக்கு ப்ரொடியூஸ் பண்ண முடியும்.